தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் CV Vigneswaran தலைமை செயலகத்தை திறந்து வைத்தார்.
நாங்கள்.
இந்த நிகழ்வில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
ஒரு சில பொது விடயங்களில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதாகவே படுகின்றது. நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர அயராது பாடுபடுகின்றார்கள். தாம் கையேற்ற பொருளாதார வங்குரோத்து நிலையை மேலும் சீரழிந்து போக விடாமல் காப்பாற்ற பல வழிகளில் பாடுபடுகின்றார்கள். வன்முறையில் ஈடுபடும் பாதாள குழுக்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். போதை மருந்து வருகையையும் பாவனையையும் குறைக்க பாடுபடுகின்றார்கள். ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான பலர் சம்பந்தமாக அரசாங்கம் நீதிமுறை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக எப்படி அதை பார்க்கின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. சிலருக்கு தங்களை பற்றிய ஏதோ தங்களை கொலை செய்வதற்கு எல்லாரும் ஆயத்தமாகி இருக்கின்றார்கள் என்ற ஒரு பயப்பிராந்தி அவர்களுக்கு வந்திருக்கக்கூடும். ஆகவே இது தனிப்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு முடிவெடுக்க வேண்டுமே ஒழிய என்னை பொறுத்தவரையிலே பாதுகாப்புகள் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை.